வணக்கம் நண்பர்களே. இன்று வருண்குமார் ஐபிஎஸ், அரசியல்வாதி சீமான், நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான், இந்த இருவரும் கடந்த சில தினங்களாக ஒருவருக்கொருவர் மாறி மாறி புகார் அளித்துக் கொள்கிறார்கள். அல்லது யார் யாரை யாருக்கு யார் தூதுவிட்டு மன்னிப்பு கேட்க தூண்டியது என்று ஒரு வார்த்தை போர், வசனப்போர் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் யார் உண்மையாய் சொல்கிறார்கள் என்பதை கண்டுபிடிப்பது நம் வேலை அல்ல. இருப்பினும் இது ஒரு முக்கிய பேசுபொருளாக இருக்கும் பொழுது இதை குறித்து tamilagamtimes channel என்னுடைய வாசகர்களுக்காக, இதை கேட்பவர்களுக்காக, அந்த குரலை இந்த கருத்தை கேட்க விரும்புபவர்களுக்காக நான் ஒன்றை கூறுகிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க. வருண்குமார் ஐபிஎஸ் வந்து முதல்ல ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறார். என்ன இந்த மாதிரி சீமான் வந்து மிரட்டினார், ஆபாசமாக குடும்ப உறுப்பினர்களை ஆபாசமாக சித்தரித்து படங்கள் அதாவது பொதுவெளியில் சமூக வலைதளங்களில் இளைஞர்கள் வெளியிட்டார். அது எல்லாமே ஒரு ஃபேக் ஐடி அப்படின்னு பின்னால் சீமான் அப்படி சொல்லியிருக்காரு. ஆனால் அவை அந்த ஐடியுடைய ஐபி அட்ரஸ் முகவரி, இணைய முகவரி என்னன்னு பார்த்தா மலேசியா, சிங்கப்பூர், இது மாதிரி வெளிநாடுகளாக இருக்குது. அதனால அது நாங்கள் பண்ணலை அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் அவர் சீமான் சொல்லிட்டாரு அப்படின்னு வருண்குமார் செய்தியாளரிடம் சொல்கிறார். அவர் சொல்லும் பொழுது இன்னும் சில வார்த்தைகளை கூறுகிறார். என்ன, நான் கேட்டது அந்த செய்தி சேனலில் நான் கேட்டது, எனக்கு நீங்கள் இன்னும் எத்தனை வருஷம் டியூட்டியில் இருப்பீங்க, 30 வருஷம் இருப்பியா, யூனிஃபார்மை கழட்டி வச்சுட்டு வா, இப்போ வேணாலும் வா, மோதி பார்த்துடலாம், இப்படியெல்லாம் தரம் தாழ்ந்து என்னை விமர்சிக்கிறார், அவரால் என்னை என்ன செய்துவிட முடியும் அப்படின்னு ஒரு வார்த்தையும் சொல்கிறார். யார்? வருண்குமார். ஏன் இந்த வார்த்தைகளை கூர்மையாக கவனிக்கிறோம் அப்படின்னா, இந்த வார்த்தைகளும் ஒருவர் சொல்லும்போது தோன்றுகிற உடல் மொழிகள், த பாடி லாங்குவேஜ், அவர் கண்கள் என்ன சொல்கிறது என்பதையும் நாம் கூர்ந்து கவனிப்போம். காரணம், ஒரு மனிதன் பேசும் வார்த்தைகள் என்பது மூளையிலிருந்து வருகிறது, உற்பத்தி ஆகிறது, பிரைன், the language சைட்லேருந்து வருது. மொழியை உபயோகப்படுத்தி காற்றை அங்கு உற்பத்தியாகி அது நாம் காற்றின் வாயிலாக நம் சொற்களை சொல்கிறோம். இதுதான் ஹியூமன் இது. அப்போது ஏதாவது மாற்றி சொல்லணும் அப்படின்னா அது தோன்ற இடத்துலையே ஃப்ளோ வரும். ஆனால் மாற்றி சொல்கிறதுக்கு நமக்கு அடுத்த ஆல்டர்னேட்டிவ் மைண்ட் வந்து அதை மாற்றி விட்டுரும். இது இல்லாமல் என்ன தோணுச்சோ அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகிறது, பிரதிபலிக்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்களில். அது கண்கள் வந்து பொய் சொல்ல முடியாது. சிலரை நாம் அப்படியெல்லாம் கண்களை வைத்தெல்லாம் கண்டுபிடிக்க முடியுமா என்று கேட்டால், கண்களை வைத்து கண்டறியும் வித்தைகள் ஒன்றும் யாரும் கற்றுத்தரவில்லை, இதுவரை உலகில் இல்லை. இருப்பினும் உங்களுடைய அனுபவம், உங்களை அறியாமலே உங்களுக்குள் சேர்ந்திருக்கும் அந்த அறிவு, அந்த அறிவின் மூலம் ஏற்பட்ட ஞானம் உங்களை நிச்சயமாக அது ஒரு சின்ன கிரியைகள் பண்ணும்.
அது இந்த மாதிரி உங்களுக்கு தோற்றுவிக்கிறது. அதை பார்க்கும்போது பாடி லாங்குவேஜ், அந்த கண்கள் எப்படி அசைகிறது, கருவிழிகள் எப்படி அசைகிறது என்பதை வைத்து ஒருவர் எத்தனை தூரம் சாமர்த்தியமாக பொய் சொல்கிறார் என்று கூட கண்டுபிடித்து விடலாம். அவர் கூறுவதை உடனடியாக உங்களால் மறுக்க முடியாது. உதாரணத்துக்கு வருண்குமார் ஐபிஎஸ் வந்து சொல்றார், ஒரு தொழிலதிபரோ யாரோ ஒரு பொது மனிதர் மூலமாக மன்னிப்பு கேட்க தூது அனுப்பினார், எப்படி முடிச்சுக்க சொல்லிருங்க சார், நான் வந்து மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கேன் தனிப்பட்ட முறையில் அப்படின்னு சொல்றார். ஆனால் அதே வருண்குமார் இன்னும் அந்த பெயர் சொல்லவில்லை. ஏன்? பொதுவாக ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவர் போலீஸ் பயிற்சி என்பதே ரகசியங்களை மிக கவனமாக அடக்கி வைத்துக்கொண்டு ஏதோ மேலோட்டமாக பேசுவது என்பது இந்த காவல்துறையினருக்கு ஒரு பொதுவான குணம். இது குற்றம் ஒன்றும் இல்லை. மதம் உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுவாங்க அப்படின்னு அவங்கள நான் குற்றம் சொல்லலை. ஆனால் அப்படி செயல்படுவதுதான் அவருடைய பணி. வந்தவுடன் இவன் நல்லவனாக தெரிகிறான், இவனை பற்றி கேள்விப்பட்டதெல்லாம் நன்றாக இருக்கிறது, ஆனால் புகார் வந்திருக்கிறது அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க எப்படி உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியும்? அந்த இடத்துல அவங்க ஒரு ஸ்க்ரீனிங் வச்சுக்குவாங்க, ஒரு ஸ்க்ரீன் போட்டுருவாங்க. கொஞ்சம் ஒரு சங்கோச்சப்படுற மாதிரி, நீங்கள் முகம் சொல்லிக்கிற மாதிரி கேள்வி கேட்டு how your face react and how your body language, how is body language ரெண்டும் பார்ப்பாங்க. இது அதாவது காவலர்கள் நிலையில் இருப்பவர்களும் அதிகாரிகள் நிலையில் இருப்பவர்களுக்கும் ஒரே மாதிரி பயிற்சி இல்லை. ஆனால் இந்த பதிவுகள் ஒன்றாக தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது வருண்குமார் ஐபிஎஸ் வந்து என்ன சொல்றாரு, ஒரு பொது வெளியில் நான் அவர் மீது வழக்கு வேறு போட்டிருக்கிறார், புகார் அளித்திருக்கிறார் மாவட்ட கண்காணிப்பாளரிடம். ஏன் இந்த புகார் அளித்து இவரே ஒரு உயர் அதிகாரி, இவர் ஏன் இன்னொரு அதிகாரியிடம் போய் புகார் அளித்து அந்த புகாரின் மூலமாக நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் இதுதான் வழிமுறை போலீஸ்காரங்களுக்கு தான் அப்படிங்கிறத அவர் காட்டுறார். ரைட். இவர் வந்து புகார் அளிக்கிறார், அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு தொடுத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அது எந்த நிலையில் இருக்கிறது தெரியாது. ஆனால் நீதிமன்ற வழக்கு என்று வந்த பிறகு பொது வெளியில் செய்தியாளர்களை அழைத்து பேசுவது என்பது மரபா? இதை இன்னொருவர் செய்தால் இவர்கள் விட்டு விடுவார்களா? இதுதான் என்னுடைய கேள்வி. இதுவே முதலில் சந்தேகத்துக்குரியது. வருண்குமார் ஐபிஎஸ் அவர் ஒன்றும் எனக்கு நேரடியாகவும் மறைமுக எந்த வித இதுவும் கிடையாது. சொல்கிறேன், அவர் ஏன் நீதிமன்ற வழக்குன்னு போனதுக்கப்புறம் செய்தியாளர்களை கூப்பிட்டு ஏன் சொல்லணும்? அவர் வந்து சமூக வலைதளங்களில் மிரட்டுகிறார், இவர் குடும்பத்தினரை பற்றி இழிவாக, யார் வருண்குமார் குடும்பத்தினரை பற்றி மிக இழிவாக பதிவுகளை இடுகிறார், குடும்ப உறுப்பினர்களை மார்ஃபிங் செய்து, அதாவது மார்ஃபிங் உருவ மாற்றங்கள் இதெல்லாம் செய்து அவர் ஏதோ ஒரு அடையாளங்களை வெளிப்படுத்துகிறார், மிக கேவலமான சித்தரிப்புகள் செய்கிறார். இதையெல்லாம் சொல்பவர் நீதிமன்றத்திலும் சொல்லியிருக்க வேண்டும். என்றென்றால் செய்தியாளர்களிடத்தில் இது சொல்கிறாருன்னா அவர் நீதிமன்றத்திலும் சொல்லியிருக்கணும். அப்படின்னா ஏன் செய்தியாளர்கள்ட்ட வந்து இதை சொல்லணும்? யாருக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கிறாரு? நான் அவர் மேலே வழக்கு போட்டிருக்கேன், அவர் இந்த வழக்குலேருந்து தண்டனை வாங்கி கொடுக்க விட மாட்டேன்னு யாருக்கு செய்தி சொல்கிறார்? யார்? ஒரு வருண்குமார் ஐபிஎஸ். இன்னொன்று, அவர் பதவி உயர்வு அடைந்தது அவருடைய திறமையினால், அவருடைய தகுதியினால், திறமையினால், அவருடைய அனுபவத்தினால் அவர் பதவி உயர்வு அடைந்திருக்கலாம். அவர் மனைவிக்கும் பதவி உயர்வு, இருவருக்கும் சமமான பதவி என்று நினைக்கிறேன். உயர் பதவியில் இருக்கிறார்கள், டிஐஜி. இப்போது இவங்க பக்கத்து பக்கத்து மாவட்டங்கள் வேற, அதே மாவட்டத்தில் தான் எங்கே அவங்க இருந்த ஒரு பணி புரிஞ்சாங்களோ அதிலே பதவி உயர்வு அளிக்கப்பட்டு அதே மாவட்டத்தில் இருக்காங்க. இதில் என்ன சந்தேகம்? ஒரு பதவி உயர்வும் ஒரே மாவட்டத்திலே இருப்பதும் வந்து சட்டத்துக்கு புறம்பானது ஒன்றும் இல்லையே. இதில் என்ன சந்தேகம் என்றால், நீங்கள் சட்டத்தை கொஞ்சம் அப்பாற்படுத்தி விட்டுவிட்டு பாருங்கள், எத்தனை காவல்துறை அதிகாரிகள் இன்னும் காத்திருக்கிறார்கள். எதற்காக? பதவி உயர்வுக்காக. எதனால் அவங்களுக்கு இவரை விடவும் திறமையானவும் வயதிலும் அனுபவத்திலும் கூடுதலானவர்கள் இருப்பார்கள். நான் சொல்கிறேன், எத்தனை அதிகாரிகள் மிகப்பெரிய சாதனைகள், சில அட்வென்ச்சர்ஸ்லாம் பண்ணவங்கன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச அதிகாரி யார்? அது பேர்னாலே அவர் என்கவுண்டர்னாலே அவர் தான், வெள்ளத்துறை. அவர் பதவி உயர்வு எப்படி அடைந்தார்? வீரப்பன் வேட்டையில் ஈடுபட்டு பின்பு இறுதி அவருடைய பதவியுடைய இறுதி காலம் வரை அவர் காவல்துறையில் பணியாற்றும் வரை என்னவாக இருந்து அவர் ஓய்வு பெற்றார், இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ வருண்குமார் ஐபிஎஸ்க்கு டக் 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 வருது. இவர் ஐபிஎஸ் எழுதலை யார், ஆனால் டைரக்டர்ஸே ஆனவர் தான் வெள்ளத்துறை. ஆனால் திறமையில் எங்காவது ஒருவருக்கு குறைவு இருந்திருக்குமா? ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு உறுதுணையாக இருந்து ஒரு பெரிய ஒரு ஆப்ரேஷன், அதுக்கு பேர் ஹைகோனோ ஏதோ ஒன்று வச்சுருப்பாங்க, அந்த வீரப்பன் சந்தனக்கடத்தல் வீரப்பன் குழுவிற்கு, அந்த ஆப்ரேஷனை நடத்தி முடித்தவர் வெள்ளத்துறை. ஆனால் அவருக்கு பதவி உயர்வுகள் இன்னும் அளிக்கப்பட்டிருக்க வேண்டும், இல்லை. சரி, அதை விட்டு விடுவோம். வெள்ளத்துறை ஏன் பதவி உயர்வு அடையவில்லை அப்படிங்கிறத விட்டுருவோம். இப்போ அந்த வருண்குமார் ஐபிஎஸ் பேசினதில் அவர் உண்மையிலேயே வந்து ஒரு சமாதான தூது சீமான் வெளியிட்டிருக்கிறாரா, அப்படி உண்மையிலே வந்து தான் சொன்னாராங்க தான் நம்மளுடைய சேனல் இந்த வீடியோடைய இதை. நான் இந்த வீடியோனுடைய இதை ரொம்ப விரிவாக போகாமல் இறுதி பகுதிக்கு வரேன். வருண்குமார் ஐபிஎஸ்க்கு அந்த தூது நேரடியாக வந்திருக்க வாய்ப்பு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. யாரோ நேரடியாக வந்து ஐயா உங்களிடம் அவர் இது மாதிரி தூது விட்டுருக்காரு, சமாதானமாகிக் கொள்ளுங்கள், மேற்கொண்டு பிரச்சனைகள் வேண்டாம் என்று சொன்னார் என்று நேரடியாக யாரும் வந்திருக்க மாட்டார்கள். ஆனால் இதனுடைய நிழல் அவருக்கு, இதனுடைய நிழல் கருத்துக்கள், த ஷேடோ ஒப்பீனியன்ஸ் அவருக்கு ஏதோ ஒரு வகையில் போய் சேர்ந்திருக்கும். அதனால்தான் அவர் வெளியில் பெயரை சொல்ல தயங்குகிறார் என்று நான் நினைக்கிறேன். காரணம், ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, இன்னும் சீமான் அரசியல்வாதி சீமான் என்ன சொல்றாருன்னா, உங்ககிட்ட தான் ஆயிரக்கணக்கான போலீஸ் இருக்காங்க, உங்களுக்கு கீழே பட்டாலியன் இருக்குது, நீங்கள் காவல்துறையில் உயர் பதவியில் இருக்கீங்க, நீங்கள் நினச்சா என்ன எதுவும் பண்ண முடியாதா, கேஸ் போட முடியாதா, ஏன் தூது விட்டுன்னு வெளியே சொல்லலை, சொல்லு பார்ப்போம்ன்றாரு.
அதை தனியாக நான் சொல்கிறேன். சீமான் உண்மை பேசினார் என்பது தனி. ஆனால் வருண்குமார் பேசியதில் ஒரு 50-60% உண்மை இருக்கிறது. என்ன, தூது வந்திருக்கும், நேரடியாக வந்திருக்காது, மறைமுகமாக இவருக்கு அந்த கருத்துக்கள் வந்து சேரும்படியான ஒரு பேச்சுக்களை அனுப்பியிருப்பார்கள். அது உண்மை என்று தெரிகிறது. அவர் குடும்பத்தினரை இழிவாக மார்ஃபிங் செய்தார்கள். அதை மார்ஃபிங் செய்தது வந்து ஐபி அட்ரஸ் வேற நாடு, இதை நான் என்னால் ஒன்றும் இதை கிடைக்கணும், இதுக்கு நான் புகார் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறது நேர்மையான அதிகாரிக்கு அழகு தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதையும் தாண்டி இவருக்கு வேறு ஏதேனும் ஒரு அசைன்மெண்ட், ஒரு சில முக்கிய காரியங்களை முடிப்பதற்கான அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ என்ற சந்தேகம் எழுகிறது. காரணம், பதவி உயர்வு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஐபிஎஸ் அதிகாரிகள் என்றால் அரசியல்வாதிகளிடமிருந்து மிரட்டல் வருவதும் சமாதானம் வருவதும் முரண்பாடுகள் வருவதும் அதை எப்படி கையாள வேண்டும் என்பதும் பொதுவாக காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு தெரியும். எம்ஜிஆர் காலத்தில் இருந்த சில அதிகாரிகள், டிஜிபி லெவலில் இருந்தவங்க, அவங்க வேணால் சில அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. அதை தவிர்த்து எனக்கு தெரிஞ்சு மிக சிலர் தான் அந்த அனுபவங்களை பகிர்ந்துக்குவாங்க. அரசியல்வாதி நல்லதும் கெட்டதும் ரெண்டையுமே. ஆனால் இவர் ஒரு வயதில் பெரிய வயதானவராக தெரியவில்லை. அவர் உருவத்தை வைத்து கேட்கிறேன், இன்னொரு 30 வருஷம் சர்வீஸ் இருக்குமான அண்ணன் சீமான் ஐயா கேட்கறதுனால, அண்ணன் கேட்கறதுனால அவருக்கு வயசும் கம்மியாக தான் இருந்திருக்கணும். ஆனால் இத்தனை குறைந்த வயதில் இவரோட அனுபவ குறைவு காரணமாக இவருடன் சக அதிகாரிகள் யாரும் அறிவுரை கூறியும் இவர் கேட்காமல் விட்டாரா, அல்லது மறைமுகமாக இன்னும் வெளிப்படையாக சொல்வது என்றால் ஒரு ஆளும் கட்சியிலிருந்து ஒரு சில பதவி உயர்வுகள் நமக்கு கிடைக்கும், அல்லது நமக்கு ஒரு சின்ன ஏதோ ஒரு கெயின் இருக்கும் அப்படின்னு நினச்சி செஞ்சாரா? நான் அவருடைய நோக்கத்தை எங்கேயும் சந்தேகப்படவில்லை. ஆனால் வருண்குமார் ஐபிஎஸ் பேசியது 100% உண்மையா என்று கேட்டால் இல்லை. அதான் என்பதில் ஒரு 50-60% இருக்கலாம். எந்த இடத்தில் நீங்கள் பிழை கண்டீர்கள், எங்கு உங்களுக்கு இந்த கருத்து வந்தது என்று கேட்டால், அவர் சொல்லும் பொழுது அவருடைய உடல் மொழி, அவர் பேசிய விதம், அவருடைய முகபாவனை, கருவிழிகள் அசைந்த விதம், நான் இராணுவத்தில் பயிற்சி பெற்றவன் என்பதால் இறுதியில் அதையும் கூறிக்கொள்கிறேன். எனக்கு தெரியும், எங்களுக்கான பயிற்சியே வேறு, அதுவும் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு தெரியும். இராணுவ பயிற்சி பெற்றவன் எங்களுக்கு ஓரளவல்ல முழுமையாக ஒரு எனிமி யார் என்பதை கண்டறிய முடியும். ஆனால் துரோகிகளை கண்டறிய முடியாது, அது வேறு விஷயம். ஆனால் இவர்கள் இந்த காவல்துறையினருக்கு அளிக்கப்படும் பயிற்சி என்பது நிச்சயமாக இவர்கள் எதிரி யார் என்று கண்டுபிடிப்பது அவர்களுடைய வேலை. ஆனால் அத்தனை எளிதாக அவர்கள் முடிவுக்கு வந்துவிட மாட்டார்கள். எங்களுக்கு ஒரே இலக்கு தான், இராணுவ பயிற்சி பெற்றவர்களுக்கு. அந்த அடிப்படையில் கூறுகிறேன், அவர் கூறியதில் அதிகபட்சம் 50 அல்லது 60% மாத்திரமே உண்மை இருக்கும். அத்தனை எளிதாக அவர் கூறுவது ஏனென்றால், ஏன் இந்த காரணம், அவர் இருக்கும் பதவியும் அவர்களுடைய அதிகார பலமும், அவர் நினைத்திருந்தால் அரசியல்வாதி சீமான் என்பவரை, அது அரசியல் கட்சி தலைவராச்சு, அவரை போய் எடுத்து எங்கள்கிட்ட செய்ய முடியுமா நீங்கள் கேட்கலாம். அவர்கள் நினைத்தால் எது வேண்டுமானாலும் செய்யலாம். கண்ணகி மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது என்று கூறி சிறைச்சாலைக்கு அனுப்புகிறார்களோ இல்லையோ, நீதிமன்றத்தில் நிறுத்துவார்கள், நிறுத்தி இருக்கிறார்கள். இப்படி ஏதாவது அப்படி இருக்கா, உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கான்னு கேட்டால் நான் தயார். எனக்கு ஆதாரம் இருக்கிறது. காவல்துறையினர் ஒரு ஒழுக்கமான பெண்ணை எப்படி சித்தரித்தார்கள், எப்படி சித்தரித்திருக்கிறார்கள், அவர்கள் என்னெல்லாம் நீதிமன்றத்தையும் காவல்துறையும் சந்திக்க வேண்டியிருந்தது தனியாளாக. இது நிறைய கதைகள் உண்டு. அதனால் வருண்குமார் IPS போன்றவர்கள் வந்து எங்களால் ஒன்றும் செய்யவில்லை, நீதிமன்றத்தை நாடினோம் என்பது வேறு ஏதோ நோக்கம் இருப்பதாகத்தான் சொல்கிறது. அவர் கூறுவது அதிகபட்சம் 50-60% தான் உண்மை இருக்கும். சரி, சீமான் அப்படி உண்மை பேசிட்டாரா? அடுத்த வீடியோவில் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணாதான் அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். தொடர்ந்து சேனல் பாருங்கள். சந்திப்போம்.